FTP நேயர்கள் வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, delimitation, அதாவது இந்திய அரசியல்ல அடுத்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு இந்த வேர்டு திரும்ப திரும்ப ஒலிச்சிட்டே இருக்கும். ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த சொல் இது delimitation. அப்படின்னா மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கையை ஜனத்தொகைக்கு ஏற்றவாறு மாற்றப் போகிறார்கள். இதுதான் delimitation of seats. So இது வந்து இந்திய அரசியலே மிகப்பெரிய பிரளயத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு இஷ்யூ. அது ஒரு டைம் பாம் மாதிரி டிக் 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 டிக்னு இருக்கு. இந்த ஒரு டைம் பாம்பை தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து பொது வழியில் வைத்து தமிழ்நாட்டுக்கு அநீதி நடக்க போகிறது, பாஜக தமிழகத்துக்கும் தென் மாநிலங்களுக்கும் துரோகம் செய்ய போகிறார்கள், வஞ்சிக்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு குற்றச்சாட்டை வச்சு ஒரு ஸ்ட்ராங் அலிகேஷன் வச்சிருக்காரு. ஸோ இதற்கு கடுமையான எதிர்வினைகளும் மற்ற மாநிலங்கள்ல இதுக்கான ஆதரவும் எதிர்ப்பும் நிறைய பேசி வந்துட்டு இருக்கு. ஸோ டெலிகேட்டான இஷ்யூ இது. ஸோ இந்த இஷ்யூ என்னன்றதான் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த delimitation என்ன, நான் சொன்ன மாதிரி மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கையை வந்து மாற்ற போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ இப்போ ப்ரெசன்ட் மக்களவை ஸ்ட்ரென்த் என்னன்னா 543. இந்த 543ல எந்த கட்சி வந்து மெஜாரிட்டி, அதாவது 272 எம்பிக்கள் ஆதரவு பெறுதோ அந்த கட்சி தான் இந்தியாவை அடுத்த 5 ஆண்டு காலம் ஆட்சி செய்யலாம். அந்த கட்சி அந்த 272 எம்பிக்கள் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்படும் நபர் தான் பிரதமராக முடியும். ஸோ இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தி இந்த 543 பேர் இருக்கு. இந்த 543ன்ற நம்பர் வந்து எப்படி அரைவாச்சுன்னா, அது வந்து 1950ல பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் அப்படின்ற ஒரு ஆக்ட்ல ஒரு எப்படி நம்ம கான்ஸ்டியூன்சி வைஸா நம்ம இந்திய மக்களவை பிரிக்க போறோம், எப்படி எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்படும், எவ்வாறு அந்த தொகுதிகளை பிரிக்கிறது அப்படின்ற ஒரு கணக்கின் அடிப்படையில் தான் இந்த பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட்ன்றது இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல அது சொல்லப்பட்டிருக்கு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, எவ்ரி 10 இயர்ஸ் பாப்புலேஷன் அடிப்படையில் மக்களவை தொகுதியில் இருந்து நம்ம வந்து மறுவரைக்கு உட்படுத்தணும், ரீட்ரா பண்ணணும். என்னன்னா இப்போ ஒரு அவங்க வச்ச ரூல் படி 1951ல அப்போ பாப்புலேஷன் கொஞ்சம் கம்மியாக இருந்தால 5 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி அப்படின்ற வைக்கிறாங்க. ஆனா இப்போ பாப்புலேஷன் ரைஸ் ஆகும்போது அந்த ஒரு 5 லட்சம்ன்றது இப்போ ஒரு இடத்துல வந்து குறையலாம், 3 லட்சம் வந்துருக்கும். இன்னொரு இடத்துல 10 லட்சம் போயிடலாம். அவர் 10 லட்சம் மைக்ரேட் ஆகிற இடத்துக்கு ஒரே எம்பி இருக்க முடியாது. ஆனா அந்த 3 லட்சம் ஜனத்தொகை கம்மியா இருக்கிற இடத்துக்கு ஒரே எம்பி இருக்க முடியாது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த தொகுதிகளை ரீட்ரா பண்றது தான் delimitation process. இதுல எங்க சிக்கல் வந்ததுன்னா, ஸ்டேட்ஸ் ரீஆர்கனைசேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ் வந்து 1956ல ஆரம்பிச்சு மாநிலங்கள் உருவாக்கப்பட்டது. இந்தியா என்பது அப்போ அன்றைய சூழல்ல ஒரு அஞ்சு முக்கிய மாநிலங்களும் ஒரு சில ராஜாங்கங்கள் தான் 1950ல இருந்து. 1956ல ஸ்டேட் ரீஆர்கனைசேஷனுக்கு அப்புறம் நிறைய ஸ்டேட்ஸ் உருவாக்கப்பட்டது. அந்த ஸ்டேட்ஸ்க்கு அந்த பாப்புலேஷன் அடிப்படையில் லோக்சபா கான்ஸ்டியூன்சிஸ் ஒரு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் எவ்ரி 10 இயர்ஸ் சென்சஸ் எப்படி நடக்கும், இப்போ 1951, 1961 மாதிரி அந்த சென்சஸ் அடிப்படையில் அந்த பாப்புலேஷனை வச்சு மறுபடியும் நம்ம அந்த கான்ஸ்டியூன்சி ரீஅலைன் பண்ணணும். இதில் வந்து அவங்க சொன்ன அப்பர் லிமிட்னா இந்திய சுப்ரீம் கோர்ட் சொன்னது வந்து 530 சீட்ஸ் தான் லோக்சபால ஸ்டேட்ஸ் தேர்ந்தெடுக்கப்படணும். இதை தவிர ஒரு யூனியன் டெரிட்டரிஸ் ஒரு 20 எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். இப்போ நம்ம வந்து 530 தொகுதிகள் மாநிலத்திலிருந்தும் யூனியன் டெரிட்டரிஸ்லேருந்து ஒரு 13 தொகுதிகளும் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ என்னன்னா 1976 வரைக்கும் இந்த ப்ராசஸ் கண்டினியூ ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்ததுன்னா, இந்தியாவோட ஜனத்தொகை வந்து பெரிய அளவு வளர்ந்துட்டே போகுது. ஸோ பாப்புலேஷன் கண்ட்ரோல் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு முன்னெடுப்பாக நம்ம மத்திய அரசாங்கம் எடுத்தாங்க. பாப்புலேஷன் குறைச்சே தீரணும், இப்படி வளர்ந்துட்டே போனோம்னா நமக்கு வந்து இந்தியா சம மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பாப்புலேஷன் கண்ட்ரோல் வேறு ஒரு விஷயம் கொண்டாங்க. அதில் அவங்க நோட் பண்ணும்போது என்னன்னா, சதர்ன் ஸ்டேட்ஸ் ஓரளவு பாப்புலேஷன் கண்ட்ரோலில் கொஞ்சம் நல்லாவே அவங்க கொஞ்சம் முன்னெடுப்பு எடுத்து செஞ்சிருந்தாங்க. அப்போ நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் வந்து கொஞ்சம் அதில் வந்து பின்தங்கி இருந்தாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது இப்போ சதர்ன் ஸ்டேட்ஸ் வந்து பாப்புலேஷன் குறைச்சிட்டு கண்ட்ரோல் பண்ணி ஒரு வளரம் பார்த்துட்டாங்கன்னா, அதே மாதிரி அதே சமயம் நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம பெரிய அளவு பாப்புலேஷன் வளர்ந்துருச்சுன்னா, நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸோட ஜனத்தொகைக்கு ஏற்ப தொகுதிகள் கூடுதலாக அவங்க கிடைக்கும், இங்க தொகுதிகள் குறைக்கப்படும். ஸோ அதனால சவுத் இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு வரும்ன்றதால ரெண்டு அப்போ 1976க்கு அப்புறம் டீலிமிட்டேஷன்ன்றது இன்னும் 25 இயர்ஸ்க்கு நடக்கூடாது. நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்லயும் பாப்புலேஷன் கண்ட்ரோல் வரணும். நாம் இருவர் நமக்கு இருவர்ன்ற மாதிரி, நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் ஒரு நிலையை போய் நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல பாப்புலேஷன் கண்ட்ரோல் வரணும். முக்கியமா இந்த யூபி, பீகார், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல வந்து கொஞ்சம் ரூரல் ஸ்டேட்ஸ், இது ஹிந்தி பேசும் மாநிலம், இங்கெல்லாம் முதல்ல பாப்புலேஷன் கண்ட்ரோல் கொண்டு வரணும். அது என்ன சவுத் இந்தியா கொஞ்சம் நல்லா பண்றாங்க. இப்போ பாப்புலேஷன் கண்ட்ரோல் கொண்டு ரெண்டு பேரும் பாப்புலேஷன் கண்ட்ரோல் ஓரளவு சமமா பண்றாங்கன்னு தெரிஞ்சவரை அதுக்கப்புறம் மறுபடியும் Delimitation பண்ணலாம் சொல்லி 25 இயர்ஸ் Delimitation பண்ணலாம். 25 இயர்ஸ் Delimitation கிடையாதுன்னு அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி முடிவெடுத்தாங்க. இப்போ 2001லயும் இதே பிரச்சனை வரும்போது அன்னைக்கு கூட்டணி ஆட்சி இருந்தது. வாஜ்பாய் வந்து எதுக்கு இந்த ரிஸ்க்கு, அப்படியே நம்ம ஸ்டேட்டஸ் கோ கொண்டு பண்ணலாம், நம்ம 543 தொகுதியா இருக்கலாம், தொகுதிகள் வந்து Delimitation பண்ண தேவையில்ல, இன்னும் பாப்புலேஷன் சரி வரல அப்படின்ற அது பொசிஷன் இருந்துச்சு. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1971 சென்சஸ் படி தமிழ்நாட்டு ஜனத்தொகை அப்ராக்சிமேட்டா சொல்றேன் ஒரு 4 கோடி.
ஓகே, உத்தரப்பிரதேசம், அதாவது 1971 உத்தரப்பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் பிளஸ் இன்றைக்கு இருக்கிற உத்தராகண்ட் சேர்த்து 8.5 கோடி என்னமோ, அதுக்கு வந்து 85 சீட் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு வந்து 50-50%ல தமிழ்நாட்டுக்கு 39, அவங்க 8.5 கோடிக்கு 85ன்றது கணக்கு கரெக்டாக இருக்கு. இப்போ என்ன ஆச்சுன்னா, 2011 சென்சஸ் படி பார்த்தோம்னா தமிழ்நாடு வந்து 7 கோடி, 4 கோடியிலிருந்து 7 கோடி வளர்ந்துருக்கு. ஆனால் உத்தரப்பிரதேஷ் என்பது 8, அதாவது அந்த உத்தராகண்டை பிரிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது 8 கோடின்றது 20 கோடிக்கு மேலே போயிடுச்சு. ஸோ உத்தரப்பிரதேஷ் வந்து கிட்டத்தட்ட 1.5 மடங்கு பெருசு பெருசாக வளர்ந்துருக்கு. ஆனால் ஒரு தமிழகம் வந்து ஒரு 75, ஒரு முக்கால் மடங்கு தான் பாப்புலேஷன் வளர்ந்துருக்கு. ஒரு பாப்புலேஷன் கண்ட்ரோல் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் எப்படி 50-50%? இப்போ தமிழ்நாட்டில் வந்து 15 லட்சம் பேருக்கு தான் ஒரு 15, 13 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. ஆனால் உத்தரப்பிரதேஷ் எடுத்துக்கிட்டாங்கன்னா பல தொகுதிகளில் 20 லட்சம் 30 லட்சம் பேருக்கெல்லாம் ஒரு எம்பின்னு இருக்கும்போது பீப்புள்ஸ் ரெப்ரஸன்டேஷன் ஆக்ட் பிரச்சனை வருது அப்படின்றத delimitation மறுபடியும் பண்ணலாமான்ற ஒரு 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 கம்பல்ஷன் வருது. ஆனா 2001 கூட்டணி ஆட்சின்றதால் பாஜக அன்னைக்கு ஒரு இந்த விஷயத்த தள்ளி வச்சாங்க. இப்போ வந்து சர்வ வல்லமையோடு இருக்காங்களே, தனியாட்சி 350 அப்படின்ற மாதிரி, அது இப்போ இல்லை, ஒரு வருஷத்துக்கு 350 400 ஜெயிக்க போறோன்ற பொசிஷன் இருந்தாங்கல்ல, அதனால நம்ம வந்து நம்ம delimitation பண்ணிடலாம். இது delimitation பண்றதால பாஜகவுக்கு என்ன லாபம்னா, பாஜக வந்து தென் மாநிலங்கள்ல பெருசா வளரல, கர்நாடகா தவிர எங்கேயுமே பெருசா அதிகாரம் இல்லை. அவங்களும் எவ்வளவு முயற்சி பார்க்க தமிழ்நாட்டுல வந்து அவங்களால ஜெயிக்கவும் முடியல. ஆனா நீங்க யூபி பீகார்லாம் அவங்க வந்து ஈஸியா ஸ்வீப் பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன முடிவு வருது, எதுக்கு நம்ம தமிழ்நாடு கேரளாலாம் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு யூபி பீகார் மட்டும் ஜெயிச்சா போதும், அதை வச்சு நம்ம இந்தியாவை பிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு திட்டம் போடும்போது அப்பதான் இந்த delimitation வந்து அவங்க சொல்ற மாதிரி. இன்றைய தொகுதியில சூழல் பார்த்தோம்னா தென் மாநிலங்கள்ல அந்த 5 மாநிலங்கள் பிளஸ் புதுச்சேரி சேர்த்து மொத்தம் 130 சீட் தான். ஆனா யூபி பீகார் இந்த 2 மாநிலங்கள் சேர்த்து 120 சீட் இருக்கு. ஓகே, இதுல நீங்க வந்து மத்திய பிரதேஷ் மற்ற ஹிந்தி மாநிலம் எடுத்துட்டீங்கன்னா அது 200 சீட் மேல் போயிடும். இன்னைக்கு நம்ம வந்து இந்த delimitation ஒருவேளை இவங்க கணக்குப்படி பாப்புலேஷன் கணக்குப்படி நடந்ததுன்னா அது வந்து அவங்க வந்து யூபி மட்டுமே 140 சீட் வரும், பீகாருக்கு வந்து இன்னொரு 100 சீட் வரும். ஸோ இந்த 2 மாநிலங்கள் சேர்த்து கட்டி 250 300 சீட் வந்துடும். ஆனால் தென் மாநிலங்கள் சேர்த்து 150 சீட்டு கூட வரமாட்ட சந்தேகம் தான். ஸோ அரசியல் அதிகாரம் வந்து ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல குவியும், திட்டங்களும் அங்கதான் அதிகமாக போடும், தென் மாநிலங்களும் வஞ்சிக்கப்படும். ஸோ இது வந்து ஒரு பெரிய இஷ்யூன்றதால தான் இப்பவே தமிழக முதல்வர் வந்து இது கையில் எடுத்திருக்காரு. அதை எப்படி நீங்க எப்படி பண்ணலாம், ஏன்னா நீங்க சொல்லி தான் நாங்க மக்களை ஜனத்தொகையை கண்ட்ரோல் பண்ணோம். நாங்கள் குடும்ப கட்டுப்பாடுலாம் பண்ணி பாப்புலேஷன் கண்ட்ரோல், நாம் இருவர் நமக்கு இருவர் நாங்கள் பண்ணோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் எங்களை எதுக்கு தண்டிக்கிறீங்க? அவங்க உங்க பேச்சை கேட்கவே இல்லை. இன்னைக்கு கூட பாருங்க, பீகார்ல வந்து ஒரு குடும்பத்துல 5-6 குழந்தைகள் ஒரு தம்பதிகள் இருக்கு. யூபியில வந்து எவ்வளோ ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு 3-4 பேர் சொல்லிட்டு அவங்க ரூரல் ஏரியால அவ்வளோ பாப்புலேஷன் டென்சிட்டி பாப்புலேஷன் ஸ்டேட்ஸா இருக்காங்க. ஆனா அவங்க வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணல. பண்ணாததுக்கு வந்து எப்படி நீங்க வந்து மக்களவை தொகுதிகளுக்கு கூடுதலா கொடுப்பீங்க? அவங்களுக்கு எப்படி நீங்க ஒரு பெனிஃபிட் கொடுப்பீங்க? நீங்க வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணாத மாநிலங்களுக்கு பீனலைஸ் பண்ணணும்ல, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்ல. நீங்க மாறாக பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ண மாநிலங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்க. இதுதான் இது வந்து ஸ்டாலின் ஒரு பெரிய அளவுக்கு எடுத்திருக்காரு. இதற்கு வந்து கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கும் இது வரவேற்பு இருக்கு. ஏன்னா அவங்களும் இதுல இருக்க சிக்கலை புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்ஃபேக்ட் இது வந்து தென் மாநிலங்கள் மட்டும் இல்லை, வெஸ்ட் பெங்கால், ஒடிஷா. ஏன்னா இது வந்து இப்போ வந்து இந்த வந்து ஃபர்டிலிட்டி ரேட்ஸ் வந்து இப்போ ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. அதாவது அந்த பர்த் அண்ட் டெத் ரேட்டை வச்சு பேலன்ஸ் பண்ணுற ரேஷியோ வந்து ஃபர்டிலிட்டி ரேஷியோ வந்து தமிழ்நாட்டில் இருந்து 1.4 1.3 அப்படி தான் இருக்குது. இது நேஷ்னல் ஆவரேஜை விட கொஞ்சம் கம்மி. அந்த யூபியில் எடுத்தீங்கன்னா 2.4, பீகார்ல 3. இப்படி இருக்கும்போது நீங்க வந்து நாங்க ஒரு டிசிப்ளினா இருந்ததுக்கு எங்களை தண்டிக்கிறாங்கன்ற ஒரு பிரச்சாரம் எடுத்திருக்காங்க. இது ஆக்சுவலி மோடி அரசாங்கத்துக்கு இந்த திட்டம் இருக்குன்றதே பலரும் சொல்லிட்டு வராங்க. ஏன்னா இந்த புது பார்லிமெண்ட் கட்டுறாங்கல்ல, அந்த புது பார்லிமெண்ட்ல வந்து கிட்டத்தட்ட 800 எம்பிக்களுக்கு ஒரு இருக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 543 இருக்க இடத்துல எப்படி 800 பேருன்ற அந்த ஒரு கொஸ்டின் வரும்போது அப்பவே தெரியும் அவங்க திட்டம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. பிளஸ் பிஜேபி இன்னொரு சாக்கோட வர்றாங்க, அதை பத்தி நான் சொல்றேன். இதுல வந்து இது வந்து வட மாநிலத்துல சேர்ந்த பஞ்சாப் போன்ற மாநிலங்களும் இது பாதிப்பு உண்டாகும். ஸோ முழுக்க முழுக்க இது வந்து ஹிந்தி பேசும் மாநிலங்கள் எந்தெந்த மாநிலத்தில் பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அது அந்த மாநிலத்துக்கு ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். அந்த மாநிலத்தில் மட்டுமே அரசியல் அதிகாரம் இருக்குன்னா பார்த்துக்கும், தென் மாநிலங்கள் வஞ்சிக்கப்படும். இந்த ஒரு திட்டத்தில் தான் கொண்டு வந்திருக்காங்க. இதுல பிஜேபி தரப்புல என்ன பிளான் பண்றாங்கன்னா, இப்ப அமித்ஷா கூட சொன்னா எந்த தமிழ்நாட்டுக்கு வந்து டீலிமிட்டேஷன்ல வந்து தொகுதிகள் குறைக்கப்படாது, நாங்க வந்து ப்ரோ ரேட்டா பேசிஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு சாக்கு சொல்றாரு. இதையும் நம்ம சங்கிகள் பாருங்க, நீங்க சும்மா போய் பிரச்சாரம் பண்றீங்க, அவர் தான் குறைக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்கன்னு. அவர் என்ன சொல்ல வர்றாரு, அவங்க திட்டம் நம்ம புரிஞ்சுக்க. அவங்க என்ன பண்றாங்க, இந்த 530 543ன்ற அந்த சீலிங் வந்து உடைச்சு இந்த மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை 850 எடுத்துட்டு போயிடலாம், எல்லா ஸ்டேட்ஸ்க்குமே இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டுக்கு இப்போ 39ல இருந்து ஒரு 8 எம்பிக்கு கூடுதலாக கிடைக்கும் ஜனத்தொகையின் அடிப்படையில். ஆனா உத்தரப்பிரதேஷுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி 60 எம்பி கூடுதலாக கிடைச்சிடும்.
ஸோ எல்லா மாநிலத்திலையும் இன்க்ரீஸ் ஆகும், பட் ரேட் ஆஃப் இன்க்ரீஸ் வந்து மாநிலத்தில் மாறுமா? ஏன்னா அவங்க பாப்புலேஷன் வச்சு தான் பண்றாங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து என்ன பண்ணாலும் தீர்க்க முடியாது. ஏன்னா நீங்க ஹிந்தி பேசும் மாநிலங்களை சொன்னோம்னா எங்களுக்கு வந்து நீங்க பீப்புள்ஸ் ரெப்ரஸன்டேஷன் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 20 லட்சம் பேர் 30 லட்சம் பேருக்கு ஒரு எம்பின்னா எப்படி கஷ்டம் இல்லை, எங்களோட குரல் பார்லிமெண்ட்ல அப்படி உழைக்கணும் ஒலிக்கணும்னா எங்க கஷ்டம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நியாயப்படி அவங்க பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணிருக்கணும், அவங்க பண்ணலை. ஆனா அதுக்காக நீங்க நல்ல டிசிப்ளினா இருக்க ஸ்டேட்ஸை நீங்க தண்டிக்கிறன்றது எப்படி ஏற்புடையதாகும்? இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா வளர்ந்துட்டு இருக்கு. அதாவது இந்தியாவின் ஒற்றுமைக்கே இது கொஸ்டினா வரும். நிறைய பேர் சொல்றாங்க இது ஒரு நார்த் சவுத் டிவைடு உருவாக்கும். ஏன்னா இந்தியாவின் ஒற்றுமைக்கு முக்கிய காரணமே இந்த நம்ம ஜனநாயக அமைப்பு தான். எல்லாருக்குமே இந்த ஜனநாயகத்திற்கு தங்களோட ஜனத்தொகைக்கு ஏற்றவாறு ப்ராப்பர் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவர் இருக்கும், ப்ராப்பர் ஷேர் ஆஃப் பவர் கிடைக்கும்ன்ற நம்பிக்கை நம்மளோட டெமோக்ராட்டிக் சிஸ்டம் கொடுத்துருக்கு. Everyone will have the share of power. அதுக்கே இப்போ கொஸ்டின் வரும்போது மக்கள் பெரிய அளவுக்கு தெருவில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் இப்போ தென் மாநிலங்கள் நிறைய சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிறைய சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, 2 குழந்தைங்களோட நிறுத்திக்காதீங்க, 3 குழந்தைய பெற்றுக்கோங்க, 4 குழந்தைய பெற்றுக்கோங்க, ஜனத்தொகை வளர்க்குற வேலையை பாருங்கன்னு. இது வந்து இந்தியாவின் அரசாங்க பாலிசிக்கு எதிரானது. ஸோ இந்த பிரச்சனை வந்து எப்படி போகும் அப்படின்றது பெரிய பெரிய கொஷின். பாஜக போலரைசிங் பாலிடிக்ஸ் இதுல விளையாடினாங்கன்னா இந்தியா ஒற்றுமைக்கே இது பெரிய ஒரு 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 பெரிய பெரிய ஒரு இடியா விழும். ஸோ அது எப்படி அடுத்த கட்ட அரசியல் போகுதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம்.